அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. யாருடைய வாழ்க்கையிலெல்லாம் தீராத பண கஷ்டம் இருக்குதோ, தீராத நோய்கள் இருக்குதோ அவங்கெல்லாம் வந்து அவசியமாக பார்க்க வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். இன்றைய நாளானது ரொம்ப ரொம்ப சிறப்பாக அம்சமாக வந்து அமைஞ்சிருக்கிறதுனால இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டிற்கும் சின்ன சின்ன பரிகாரங்களுக்குமே நமக்கு அதீத பலன்கள் வந்து கிடைக்கும். அதனால் யாருமே வந்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கான சிம்பிளான பரிகாரங்கள் எல்லாம் நான் தொடர்ந்து வந்து சொல்கிறேன். அதில் வந்துட்டு ஏதாவது ஒன்றையாவது இந்த நாளில் நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. முதல்ல இந்த நாளில் என்னென்ன விசேஷம் இருக்குது அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கி மார்ச் மாதத்தின் 27ஆம் தேதி, பங்குனி மாதத்தின் 13ஆம் தேதி, நிறைஞ்ச வியாழக்கிழமை. இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறது மங்கள வாழ்வு அள்ளித்தருகின்ற குரு பகவானுக்கும் பொன்னையும் பொருளையும் அள்ளித்தருகின்ற குபேரருக்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் சிறப்பு சேர்க்கும் விதமாக ஆன்மீக ரீதியாக பார்க்கும்போது இன்றைக்கி பங்குனி மாதத்திற்குண்டான தேய்பிறை பிரதோஷமானது இருக்குதுங்க. இது கூடவே நமக்கு மாத சிவராத்திரியும் இருக்குது. எப்போவாவது ஒரு முறை தான் இது போல் சிவராத்திரியும் பிரதோஷமும் வந்து சேர்ந்து வரும். அந்த மாதிரி ஒரு அமைப்பு இன்றைய நாளில் நமக்கு இருக்குது. அதுவும் தேய்பிறை பிரதோஷம் அப்படிங்கிறதுனால நமக்கு இருக்கக்கூடிய தீராத நோய்கள், கடன்கள், கஷ்டங்கள், கவலைகள் எல்லாத்தையுமே தீர்க்கக்கூடிய நாளாகவும் இந்த நாளானது அமைஞ்சிருக்குது. மேலும் வியாழக்கிழமை நாளில் வந்திருக்கக்கூடிய இந்த பிரதோஷத்தை குபேர பிரதோஷம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாளில் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருமே சிவபெருமான் கோவில் பக்கத்தில் இருந்ததுன்னா அங்கே போயிட்டு நீங்கள் தரிசனம் பண்ணிட்டு வர்றது அப்படிங்கிறது நல்ல விசேஷமான பலனை வந்து கொடுக்கும். கோவிலுக்கு போக முடியலைன்னா மாலை 4:30லேருந்து 6 மணிக்கிடையே உள்ள பிரதோஷ காலத்தில் வீட்டிலேயே சிவபெருமானை நினச்சி ஒரு தீபம் ஏற்றி வச்சு ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை சொல்கிறது இன்னும் அற்புதமான பலனை வந்து கொடுக்கும். ஏற்கனவே இந்த நாளில் குளிக்கக்கூடிய தண்ணீரை ஒரு குறிப்பிட்ட முறையில் வந்துட்டு பயன்படுத்துங்க. ஒரு குளியல் வந்து 1000 கஷ்டங்களை போக்கும்னு சொல்லி ஒரு பதிவு வந்து போட்டிருந்தேன். அதை நீங்கள் இப்போ குளிக்கும்போது பயன்படுத்திக்கிட்டாலும் சரி, இல்லை மாலை கோவிலுக்கு போகும்போது ஒவ்வொருத்தங்க குளிப்பாங்க, அந்த மாதிரி குளிக்கும்போது பயன்படுத்திக்கிட்டாலும் சரி, இல்லை குளிக்கலினாலும் அதுபோல் தண்ணீரை ரெடி பண்ணிவிட்டு முகம் கை காலையாவது கழுவிக்கிட்டிங்கனாலும் சரி, உங்களுடைய அத்தனை விதமான கஷ்டங்களும் தவிடு பொடியாகும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது வரைக்கும் யாருமே சொல்லாத ஒரு ரகசியமாக ஒரு முறையில் வந்துட்டு அதை சொல்லியிருக்கிறேன். அனைவரும் பார்த்து பலனடையுங்க. இது கூடவே இன்றைய நாளில் சிவபெருமான் கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு குறிப்பிட்ட பூவையும் ஒரு பொருளையும் வந்துட்டு அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க.
இன்றைக்கி ஒரு முறையாவது ஒரு வரி மந்திரம் ஒன்று சொல்லி கொடுத்துருந்தேன். அதை வந்துட்டு சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு காலையிலேயே சொல்லுங்கள், இல்லைன்னா இன்று இரவு வரத்துக்குள்ளாரையாவது அந்த மந்திரத்தை ஒரு முறையாவது சொல்லுங்கன்னு சொல்லியிருப்பேன். இப்போ நான் மேலே சொன்ன அந்த ரெண்டு வீடியோக்களையும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கும் போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இறைசக்தி ரீதியாக இன்றைக்கி நமக்கு இந்த பிரதோஷம், சிவராத்திரி இதெல்லாம் இருக்குது இல்லையா? லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இன்றைக்கி நமக்கு 9 9 அப்படிங்கிற சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. அது இங்கே எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தேதியானது 27. இதனுடைய கூட்டுத்தொகை 2 + 7ன்னு ஆட் பண்ணும்போது நமக்கு 9 கிடைக்குது. அடுத்து இந்த வருடம்னு பார்க்கும்போது 2025. இதனுடைய கூட்டுத்தொகை 2 + 2 4, 4 + 5 9. அப்போ 9 9 அப்படிங்கிற சேர்க்கை வந்து அமையுது. 9 அப்படிங்கிறது ஒரு முழுமையை, பர்ஃபெக்ஷனை வந்து குறிக்குது. இந்த இணைப்போடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த நாளில் வீட்டில் வந்துட்டு நீங்கள் மாலை நேரத்தில் தீபம் ஏற்றுவீங்க இல்லையா, அதை வந்து ஒரு குறிப்பிட்ட முறையில் வந்துட்டு ஏற்றுங்க. இந்த பதிவில் உங்களுக்கு நான் ரெண்டு விதமான பரிகாரம் வந்து சொல்லித்தரேன். ஒன்று வந்து பூஜை அறையில் செய்கிற மாதிரி, இன்னொன்று வந்து பூஜை செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்களும் செஞ்சு பலனடைகிற மாதிரி. முதல்ல வந்துட்டு பூஜை அறையில் செய்கிற மாதிரி ஒரு பரிகாரம் வந்து பார்த்தலாம், அதுக்கப்புறம் இன்னொன்று வந்துட்டு பார்க்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, வீட்டில் வந்துட்டு சிவபெருமான் நிறைய பேர் லிங்க சொரூபமாக வச்சுருப்பீங்க. அந்த மாதிரி வச்சுருந்தாலும் சரி, படமாக வச்சுருந்தாலும் சரி, அதை வந்துட்டு சுத்தமான பன்னீர், அதாவது ரோஸ் வாட்டர் வச்சுருந்திங்கன்னா அதில் நீங்கள் தொடச்சி தூய்மைப்படுத்திக்கலாம். இல்லைன்னா தண்ணீரால் தொடச்சி தூய்மைப்படுத்திட்டு விபூதி, சந்தன குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. வில்வ இலை கிடச்சிச்சின்னா அதை வச்சு நீங்கள் அலங்காரம் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஏதேனும் ஒரு பூக்கள், சிவப்பு நிற செம்பருத்தி கிடச்சிச்சின்னா கூட நல்லது, அதை கூட நீங்கள் வந்துட்டு வச்சு அலங்காரம் பண்ணிக்கலாம். நிவேதனமாக சின்னதாக ஏதாவது ரெண்டு பேரிச்சம்பளம், உலர்திராட்சை இப்படி வைங்க. இல்லைன்னா சர்க்கரை பொங்கல், தயிர் சாதம் இந்த மாதிரியும் வைக்கலாம். இல்லை இதில் எதுவும் வைக்கலன்னா சிம்பிளாக ஏதாவது பொட்டுக்கடலையோட நாட்டு சர்க்கரை கலந்து இந்த மாதிரி கூட நீங்கள் வந்துட்டு வச்சுக்கலாம். அடுத்து பூஜை அறையில் பயன்படுத்துகிற மாதிரி ஏதாவது ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. அதாவது சில்வர் தட்டு பயன்படுத்தக்கூடாது, அதனால் பித்தளையோ காப்பரோ இந்த மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. இதை நீங்கள் தூய்மைப்படுத்தி சுற்றிலையும் வந்துட்டு சந்தன குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்து சின்ன சின்னதாக ரெண்டு மண்ணகல் வந்து எடுத்துக்கோங்க. கார்த்திகை தீபத்துக்கு பயன்படுத்திட்டு இருந்த அகல் விளக்கு இருந்தாலும் சரி, அதையவே வந்துட்டு நீங்கள் தூய்மைப்படுத்திக்கோங்க. நல்லாவே வந்துட்டு க்ளீன் பண்ணிக்கோங்க. எண்ணெய் பிசுக்கல் அது மாதிரி க்ளீன் பண்ணிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. இப்போ விளக்குக்குமே வந்துட்டு நீங்கள் சந்தன குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்ததாக நமக்கு மஞ்சள் நிறத்தில் பஞ்சுத்திரி வந்து தேவைப்படுது. மஞ்சள் நிற திரி இருந்ததுன்னா அதை நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைன்னா மஞ்சளையும் நெய்யவும் நீங்கள் லைட்டாக பேஸ்ட்டு மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை வந்து வெள்ளை நிற பஞ்சு திரியில் தோய்த்து எடுத்திங்கன்னா மஞ்சளாக மாறிடும். அந்த திரியை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்தலாம். அடுத்து இந்த தட்டில் வந்துட்டு விபூதி வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. கொஞ்சம் வந்து போட்டிங்க அப்படின்னாவே போதும். ஏன்னா சிவபெருமான் பார்த்திங்கன்னா விபூதி பிரியர் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. திருநீரி தரித்தவன் அப்படின்னு சொல்லிட்டு தான் சிவபெருமானை வந்துட்டு கூப்பிடுவாங்க. அதனால் திருநீர் வந்துட்டு நீங்கள் வீட்டில் இருக்கிறதையே கூட யூஸ் பண்ணிக்கலாம், புதுசாக வாங்கணுன்ட்டு அவசியம் இல்லை. அதை வந்து அந்த தட்டில் வந்து போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ தட்டு நல்லா இப்படி தட்டுனீங்கன்னா அது நல்லா ஃப்ளாட்டாக வந்து மாறிடும். அதன் பிறகு உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது குரு விரல்னு சொல்லுவோம், இந்த பாயிண்டிங் ஃபிங்கரால் இந்த திருநீரில் வந்துட்டு ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போது இதில் 2 அகல் விளக்கு வச்சுருந்தோம் இல்லையா, அதில் ஒரு அகல் விளக்கில் உங்கள் வீட்டில் வெள்ளை நிறத்திலோ அல்லது கருப்பு நிறத்துலையோ கொண்டக்கடலை வச்சுருந்தீங்க, அதாவது சுண்டல் வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அதை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. ஒன்றில் போட்டிங்க அப்படின்னா போதும். இப்போ அந்த அகல் விளக்கை அந்த திருநீருக்கு நடுவில் வந்து வைங்க. அதுக்கு மேலே இன்னொரு அகல் விளக்கு இதை வந்து வச்சுக்கோங்க. இதில் வந்துட்டு சுத்தமான நல்லெண்ணெய் அல்லது நெய், இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று ஊற்றிக்கோங்க. இப்போ மஞ்சள் நிற அந்த பஞ்சுத்திரி ரெடி பண்ணி வச்சோம் இல்லையா, அதை வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. வில்வை இலை கிடச்சிச்சு அப்படின்னா அந்த திருநீருக்கு மேலேயே வந்துட்டு நீங்கள் சுற்றிலையும் ஒரு 2-3வது வைக்கிறது சிறப்பு. அடுத்து இந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றி வச்சிடுங்க. அதன் பிறகு ஒரு 11ங்கிற எண்ணிக்கையில் காசு வந்து எடுத்துக்கோங்க. சில்லறை காசு, அது 2 ரூபா, 5 ரூபா, 1 ரூபாயின்னு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, இல்லை 1 ரூபாயாகவே நீங்கள் 11 எண்ணிக்கையில் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, ஏதாவது ஒன்று எடுத்துகிட்டு உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க. வலது கையால் இப்போ ஒவ்வொரு காசாக நீங்கள் எடுத்து இப்போ இந்த விபூதி மேலே வைக்கணும். வைக்கும்போது நீங்கள் என்ன சொல்லிட்டு வைக்கணும்னா, ஓம் ஐஸ்வரேஸ்வராய நமக, ஓம் ஐஸ்வரேஸ்வராய நமக, ஓம் ஐஸ்வரேஸ்வராய நமக அப்படின்னு சொல்லிகிட்டே வந்து வைக்கணும். ஏன் இந்த நாமத்தை சொல்கிறோன்னா, சிவபெருமான் தான் குபேரருக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் ஐஸ்வரேஸ்வரர் அப்படிங்கிற பெயரில் செல்வத்தை வந்து வாரி வழங்கினாருன்னு சொல்லுவாங்க. அதுவும் இன்னைக்கு குபேரருக்குரிய வியாழக்கிழமை நாள்லேயே வந்திருக்கிறதுனால சிவபெருமானுடைய இந்த நாமத்தை நம்ம சொல்லும்போது அவங்களுக்கு கிடைச்ச அதே செல்வம் நமக்கும் வந்து கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதனால் இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் 11 காசுகளையும் வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. இப்போ மனதார வந்துட்டு நீங்கள் சிவபெருமானையும் நந்தி பகவானையும் குபேரரையும் மகாலட்சுமி தாயாரையும் வந்து வேண்டிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு இதே மந்திரத்தையும் நீங்கள் சொல்லிட்டும் இருக்கலாம். அப்புறம் கற்பூர ஆரத்தி எல்லாம் காட்டிக்கோங்க. இப்போ இந்த விளக்குல இருக்கிற அந்த நெய்யோ இல்லை நல்லெண்ணெய்யோ குறைஞ்ச சமயத்தில் ஒரு பூவின் காம்பை வச்சு இதை நீங்கள் குளிர வச்சுருங்க. இப்போ இந்த கொண்டக்கடலை வச்சோம் இல்லையா அந்த விளக்குக்குள்ளர, அதை வந்துட்டு நீங்கள் எடுத்து பறவைகளுக்கோ எறும்புகளுக்கோ வந்துட்டு தானமாக வந்து கொடுத்துருங்க. இப்போ இதில் சில்லறை காசுகளாக 11 வச்சுருந்தா பாருங்கள். இதை வந்து நீங்கள் தனியாக ஒரு துணியில் முடிச்ச மாதிரி கட்டியோ இல்லை ஒரு பேப்பரில் கவரில் போட்டோ பத்திரமா வந்து நீங்கள் வைக்கணும். அதாவது ஒரு மாதம் வரைக்குமாவது நீங்கள் எடுக்காத மாதிரி ஒரு இடத்துல பத்திரமா வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. பீரோலையோ பர்ஸ்லையோ எங்கேயாவது வந்து வச்சுக்கோங்க. இந்த விபூதி இருக்குது இல்லையா, இந்த விபூதி வந்து நீங்கள் ஆல்ரெடி விபூதி போட்டு வச்சுருப்பீங்க இல்லையா டப்பா, அதுக்குள்ளாரே வந்து போட்டுக்கோங்க. தினந்தோறும் நெத்தியில் வந்துட்டு இட்டுட்டு வாங்க. சிம்பிளான இந்த தீபத்தை பூஜை அறையில் ஏற்றிவாங்க. பூஜை செய்ய முடியாத சூழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கு இன்னொன்று சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு க்ரீன் கலர் லிங்க் வரக்கூடிய பேனா ஸ்கெட்ச் பென்சில் மார்க்கர் வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்களுடைய இடது கையினுடைய ஆள்காட்டி விரல், அதாவது லெஃப்ட் ஹேண்டினுடைய இந்த பாயிண்டிங் ஃபிங்கர், இது வந்து குரு விரல்னு சொல்லுவோம். இதுக்கு கீழே உள்ள பகுதியை குரு மேடுன்னு வந்து சொல்லுவோம். இந்த இடத்துல ஒரு எனர்ஜி சர்க்கிள் போட்டுக்கோங்க. இதில் குரு பகவானுக்குரிய இந்த சிம்பலை வந்து போட்டுக்கோங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்குமே இந்த சிம்பல் வந்து தெரியும். இப்போ இதை வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இது மேலே லைட்டாக வந்துட்டு மஞ்சள் தூளை வந்து பேஸ்ட்டாக செஞ்சோ இல்லை சும்மாவோ நீங்கள் வந்துட்டு அப்ளை பண்ணி விடுறது சிறப்பு. அடுத்தது உங்களுடைய மணிக்கட்டு பகுதி, அதாவது ரிஸ்ட் பகுதி இருக்குது இல்லையா, இங்கே வந்துட்டு நீங்கள் குபேரருக்குரிய இந்த நம்பரை வந்துட்டு எழுதிக்கோங்க. நான் சொல்கிறேன், ஸ்க்ரீன்லேயே கொடுக்குறேன்.
5447959 5447959 இந்த நம்பர் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இன்றைக்கி நாள் முழுக்க இந்த நம்பரானது உங்கள் கையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அவ்வளவுதான் நீங்கள் செய்ய வேண்டியது. ரொம்ப ரொம்ப சிம்பிளான இந்த பரிகாரத்தை இன்றைய நாளில் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.